To D2G Health. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தயிரை எப்போ எந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயிரை உட்கொள்வதற்கு தகுந்த நேரம் இருக்குது. எல்லா நேரத்துலையும் உண்ணக்கூடாது. பழங்காலத்திலே நமது உணவு முறையில் தவிர்க்க முடியாத ஒரு பொருளாக தயிர் இருந்திருக்குது. நமது நாட்டில் மக்கள் தயிரை சாப்பாட்டுக்கு பிறகு அப்படி இல்லைன்னா உணவோட ஒரு பகுதியாக சாப்பிட்டுட்டு வராங்க. இது செரிமான ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தயிர் சாதம், ரைத்தா, லஸ்ஸி, மோர் முதல் வெறும் தயிர் வரை உட்கொள்வதற்கு தகுந்த நேரம் இருக்குது. எல்லா நேரத்துலையுமே உண்ணக்கூடாது. இயற்கையாகவே கொதிக்க வச்ச பாலை புளிக்க வைப்பதன் மூலமாக தான் நமக்கு தயிர் கிடைக்குது. இதில் பல்வேறு வகையான பாக்டீரியங்கள் இருக்குது. அது நமக்கு செரிமான அமைப்பை சரி செய்து உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. உடலில் கால்சியம், பாஸ்பரஸ் தேவை உள்ளவர்களுக்கு பாலுக்கு பதில் இது ஒரு மாற்றாக இருக்குது. பாலில் உள்ள லாக்டோஸ் நொதி பாக்டீரியா உள்ள என்சைம்கள் உதவியோட லாக்டிக் அமிலமாக மாறுது. Riboflavin, vitamin A, vitamin B6, vitamin B12 மற்றும் பாராத்ரோனிக் அமிலம் ஆகியவற்றின் ஆற்றல் மையமாக தான் லாக்டிக் அமிலம் இருக்குது. இந்த அமிலமானது தயிரில் முழுமையாக இருக்குது. இதனை உண்பதன் மூலம் மேலே சொன்ன எல்லா வைட்டமின்களும் நமக்கு உடலுக்கு ஒரு சேர கிடைக்கிறது. பழங்கால முறைப்படி பார்த்தோம்னா தயிர் சாப்பிட்றதன் மூலம் அதிகபட்சமான ஆரோக்கிய நன்மைகளை பெறத்துக்கு முடியுது. பெரும்பாலும் மக்களின் மனதில் தயிர் எந்த பருவத்தில் எப்போது சாப்பிட வேணும், எப்போ சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஆயுர்வேதத்தின்படி தயிர் உடலை பல நோய்களுக்கு மருந்தாகும். ஆனால் தயிர் சாப்பிடும்போது இந்த விஷயங்களை மனதில் வச்சுக்கணும். செரிமானத்தை வலுப்படுத்தவும் வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்தவுமே இது உதவுகிறது. தயிர் ஆயுர்வேத உணவின் இன்றியமையாத ஒரு பகுதி. அதோடு மட்டும் இல்லாமல் சிறந்த இயற்கை ப்ரோபயாட்டிக் மூலமாகவும் இது இருக்குது. பல நூற்றாண்டுகளாக பல்வேறு நோய்களுக்கான பாரம்பரிய தீர்வாக பயன்படுது. செரிமான ஆரோக்கியம் முதல் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தி வரை தயிர் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்குது. தயிர்லேருந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தயிரில் ப்ரோபயாட்டிக்கல் சிறந்த மூலமாக இருக்கிறதுனால நமது செரிமான ஆரோக்கியத்திற்கு அவசியமான நன்மை பயக்கும் பாக்டீரியா நமக்கு கிடைக்குது. ப்ரோபயாட்டிக்கல் குடலில் உள்ள நல்ல மற்றும் கெட்ட பாக்டீரியாக்களை சமநிலைப்படுத்த உதவுது. வீக்கம், அஜீரணம், மலச்சிக்கல் ஆகியவற்றை குறைத்தவும் நமக்கு பயன்படுது. அடுத்ததான் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. தயிரில் லாக்டிக் அமில பாக்டீரியாவும் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு நன்மை பயக்குது. இந்த பாக்டீரியா தொற்று நோய்களுக்கு எதிராக பாதுகாக்க உதவுது. நோய் கிருமிகளை உடலை அதிக எதிர்ப்பை உருவாக்கிறது. தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தயிரில் வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுது. இது வீக்கத்தை குறைக்கவும் இதன் மூலம் சுருக்கங்கள் மற்றும் வயதான பிற அறிகுறிகளை தடுக்கவும் உதவும். ஆனால் மீன், கோழி மற்றும் தயிர் போன்ற தவறான உணவு சேர்க்கைகளோட உங்கள் சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
இதுதான் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. தயிரில் நன்மை பயக்கும் என்சைம்கள் உள்ளன. அவை உணவை உடைக்கவும் ஊட்டச்சத்துக்களை மிகவும் திறமையாக உறிஞ்சவும் உதவுது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுது மற்றும் எடை குறைக்க கூட உதவுது. அடுத்ததாக மன அழுத்தத்தை குறைக்குது. தயிர் உடலில் அமைதியான விளைவுகளை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. இது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். இது லாக்டிக் அமிலத்தின் இருப்பு காரணமும் இது ஹார்மோன்களை சீராக்கவும் மனநிலையை மேம்படுத்தவுமே உதவுகிறது. ஒட்டுமொத்தமாக தயிர் பல நன்மைகள் கொண்டதும் நம்ப முடியாத பல்துறை மற்றும் சத்தான உணவு. செரிமான ஆரோக்கியம் முதல் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் தோல் ஆரோக்கியம் வரை பலர் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக தயிரை விரும்புவதில் ஆச்சரியமே இல்லை. அடுத்ததான் தயிர் உட்கொள்ளும் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தயிரை சூடாக்கக்கூடாது. அதிக வெப்பத்தின் காரணமாக தனது பண்புகளை இழந்துடும். அடுத்தது உடல் பருமன், இரத்தப்போக்கு கோளாறுகள், அலர்ஜி பிரச்சனை உள்ளவங்க தயிரை தவிர்ப்பது நல்லது. தயிரை ஒருபோதும் இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடாது. தயிரை தினமும் சாப்பிடக்கூடாது. கல்லுப்பு, மிளகு, ஜீரகம் போன்ற மசாலா பொருட்கள் சேர்த்த மோரை வழக்கமான முறையில் நம்ம சாப்பிடலாம். அடுத்ததாக பழங்களோட தயிரை சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது மூலமாக வளர்ச்சிதை மாத பிரச்சனைகள் அப்படின்னா உடலில் ஒவ்வாமை ஏற்படக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தா அசைவ உணவுகளோட தயிரை கட்டாயம் சேர்க்கக்கூடாது. அதுவும் மீன் இறைச்சியோட தயிரை சேர்க்கக்கூடாது. அடுத்து நீங்கள் தயிரை சாப்பிட விரும்பினாலும் அதனை எப்போதாவது மதிய நேரத்தில் குறைந்த அளவில் சாப்பிடணும். அடுத்ததாக தயிரை எப்போ சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய அல்லது புளிப்பு தயிர் சாப்பிடக்கூடாது. தயிர் அல்லது மோர் இரவில் சாப்பிட வேண்டாம். அசைவ உணவோட தயிர் சாப்பிடக்கூடாது. மலச்சிக்கல் இருந்தால் தயிருக்கு பதிலாக மோர் பயன்படுத்தலாம். சளி, இருமல் இருந்தாலும் தயிரை தவிர்த்திடணும். ஆஸ்தமா இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. உடலில் எங்காவது வீக்கம் இருந்தால் தயிரை தவிர்த்திடலாம். அடுத்ததாக தயிர் சாப்பிட சிறந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை அல்லது மதியம். ஆயுர்வேதம் மதிய உணவுக்கு பிறகு தயிர் சாப்பிட பரிந்துரைக்கிறது. ஏன்னா இதில் செரிமானத்தை அதிகரிக்கவும் இது உதவுது. இரவில் தயிர் சாப்பிடுவது உங்கள் தூக்க அலர்ஜியை சீர்குலைக்கும், பல்வேறு செரிமான பிரச்சனைகளையும் வழிவகுக்கும். அப்புறமா தயிரை சாப்பிட்ட பிறகு தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பால். பால் மற்றும் தயிர் ரெண்டும் பசுவிலேருந்து வருது. இதனால இவை இரண்டுலேயுமே நல்ல அளவு புரதம் இருக்கா. தயிர் சாப்பிட்ட பிறகு பால் குடித்தோம்னா அது வாந்தி, வயிற்றுப்போக்கு, அமிலத்தன்மை, குமட்டல், வீக்கம் இந்த மாதிரி வயிற்று வலியை ஏற்படுத்தும். அடுத்ததாக தண்ணி. தயிர் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிப்பது இருமல் அல்லது வலியை உண்டாக்கும். எனவே தயிர் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. அடுத்ததாக பழங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளரி, மாம்பழம் போன்ற எந்த வகையான பழங்களையும் சாப்பிடக்கூடாது. மாம்பழம் சூடாக இருக்கும்போது தயிர் உங்கள் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்குது. தயிர் சாப்பிட்ட பிறகு மாம்பழத்தை உட்கொண்டால் அது வயிற்று வலி, தோல் வெடிப்பு, ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக வறுத்த உணவுகள். பல மக்கள் பராத்தா போன்ற வறுத்த உணவுகளோட தயிர் அல்லது அதற்கு பிறகு சாப்பிட்றாங்க. தயிர் சாப்பிட்ட பிறகு பொரிச்ச உணவுகளை உட்கொண்டோம்னா செரிமான அமைப்பை அது கெடுக்கும்.
தயிர் வந்து ஒரு சீரான உணவுக்கு இன்றியமையாதது மற்றும் பல நூற்றாண்டுகளாக பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. தயிர் வந்து ப்ரோபயாட்டிக்கோட சிறந்த மூலமாக இருக்குது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தும். கூடுதலாக தயிரில் வந்து கால்சியம், புரதம், பிற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. எனவே தயிர் நன்கு சீரான உணவின் இன்றியமையாத பகுதியாகும். Thanks for your வாட்சிங்.